கலர் செமையா இருக்கு. அதே போல நல்லா வெந்து இருக்கு. சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த பெப்பர் கிரேவி வந்து எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ்க்கு ரொம்ப ரைஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் பெப்பர் வந்து கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், இதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன்ன்றதுனால கொஞ்சம் எல்லாமே கூடுதலா சேர்க்கிறேன். நீங்க வந்து அரை கிலோ சிக்கன் எடுக்கிறவங்களா இருந்தா இதுல பாதி பாதி சேர்த்துக்குங்க. இல்ல ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ எடுக்கிறவங்களா இருந்தா கொஞ்சம் கூடுதலா கூட்டிக்குங்க. இது கூடவே ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு. மிளகு சீரகம் வறக்கும் போதே நமக்கு நல்லா வாசனை வரும். அது வரல நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அதே போல கருக கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கினா போதும், அதிக நேரம் ஆகாது. மிளகுல வந்து செவந்து வர்றது தெரியாது, நமக்கு வந்து ஜீரகம் சோம்புல தெரியும். இந்த அளவுக்கு செவந்து வரும்போது கூடவே அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அதிக நேரம் காஞ்ச மிளகாய் செவந்து வரக்கூடாது, கொஞ்ச நேரம் செவந்து வந்தா போதும். அவ்வளவுதான்மா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு இதை நல்லா பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு நீங்க நல்லெண்ணெயிலே செய்யுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதே போல வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து ஏற்கனவே பட்டை கிராம்பு அரைச்சி வச்சிருக்கோம். அதனால ஒரு குட்டியா ஒரு பட்டை, ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரு நூத்தி ஐம்பது கிராமுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து இதை போல நாலு நாளா கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கிரேவிக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வர டைம்ல நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அதிகமா சேர்க்க வேண்டியதில்லை, ஒரு தக்காளி சேர்த்தாலே போதும். நான் வந்து ஒரு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு வந்து கறிவேப்பிலை அதிகமாவே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா. இந்த டைம்ல நம்ம வறுத்து வச்சிருக்க மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜார்ல நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கங்க மசாலா. நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சைஸ் வந்து பெரிய சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இல்ல சின்ன சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான் அது. சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வெங்காயம் தக்காளி கூடவே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சிக்கன் சேர்த்துட்டு உடனே தண்ணி சேர்த்துட்டோம்னா நமக்கு ஏற்கனவே வந்து சிக்கன்ல நிறைய தண்ணி இருக்கும். அந்த தண்ணி அந்த தண்ணி கலந்து அதிகமா தண்ணி ஆயிடும்.
அதனால வந்து எப்பயுமே சிக்கன் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ இந்த டைம்ல நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எவ்வளவு சிக்கனோ அதுக்கேற்ற மசாலா தான் நான் அரைச்சி வச்சிருக்கேன். அதனால நான் எல்லா மசாலாவும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்க அதிகமா மசாலா அரைச்சிட்டீங்கன்னா நீங்க எடுத்து வச்சிடலாம் கொஞ்சம். அடுத்த நேரம் சிக்கன் செய்யும்போது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதிகம் தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமா தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா சிக்கன்ல இருந்து தண்ணி வரும் கண்டிப்பா. நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைம்ல நீங்க உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சு நடுவுல எடுத்து எடுத்து கிளறி கிளறி விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. கிரேவி கலர் செமையா இருக்கு. அதே போல நல்லா வெந்து இருக்கு. சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த டைம்ல அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியா நறுக்கின கொத்தமல்லி அப்படியே அங்கங்க சேர்த்துருங்க. பாருங்க, இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா அப்படி பரட்டி விடுங்க. நல்ல ஒரு சூப்பரான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி. நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.